Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல சித்திரை புத்தாண்டு கட்டுரை தான் பார்க்க போறோம். தமிழ் கட்டுரை. இந்த கட்டுரை சித்திரை புத்தாண்டுக்கு நம்ம இந்த கட்டுரையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகம். குறிப்பு சட்டகம்ன்றது நம்ம என்னென்ன டாபிக்ஸ் போட்டு இந்த கட்டுரையில எழுத போறோமோ அந்த டாபிக்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்டே கொடுத்துட்றதுதான் குறிப்பு சட்டகம். இந்த குறிப்பு சட்டகம் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டுரையா இருந்தாலும் சரி, பேச்சு போட்டியா இருந்தாலும் சரி, எதுனாலும் எக்ஸ்ட்ரா மார்க் கொடுப்பாங்க. நீங்க எக்ஸாம்ல எழுதுறதா இருந்தாலும் இந்த குறிப்பு சட்டகத்துக்குன்னே தனி மார்க் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால எதுலையுமே எப்பயுமே நீங்க ஒரு கட்டுரை ரைட் பண்ணும்போது குறிப்பு சட்டகத்தை மட்டும் மிஸ் பண்ணாம ரைட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் முன்னுரை, சித்திரை புத்தாண்டு வரலாறு, சித்திரையின் மரபுகள், சித்திரை புத்தாண்டின் சிறப்புகள், சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டம், முடிவுரை. முன்னுரை. தமிழர்கள் பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர்களாவர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி என்ற பெருமை குடி தமிழ் குடியாகும். ஒவ்வொரு வருடமும் சித்திரை முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வருகின்றனர். இந்தியா மட்டுமன்றி உலகின் பல நாடுகளிலும் தமிழர்கள் இந்த சித்திரை புத்தாண்டை விமர்சையாக கொண்டாடி வருவது வழக்கமாகும். ஆரம்ப காலங்களில் இருந்தே வானியல், ஜோதிடம் போன்றவற்றில் சிறந்து விளங்கியதால் தமிழ் ஆண்டு கால ரீதியாக சிறப்பாக காணப்படுகின்றது. சித்திரை புத்தாண்டு வரலாறு. தமிழர்களின் வாழ்வியலோடு இயற்கையும் இரண்டற கலந்துள்ளது. இதனால் தமிழர்கள் பண்டிகைகளை கால அட்டவணை அடிப்படையில் கொண்டாடும் வழக்கத்தை கொண்டுள்ளனர். தமிழ் நாட்காட்டியில் ராசி சக்கரத்தை காலக்கணிப்பில் பயன்படுத்தும் ஒரு சூரிய நாட்காட்டி என்பதால் பனிரெண்டு.
ராசிகளில் முதல் ராசியான மகர ராசியில் சூரியன் நுழையும் சித்திரை முதல் மாதமாக கருதப்படுகிறது. சங்க இலக்கியமான நெடுநல்வாடையில் வருடம் முதல் வருடம் முதல் ராசி மேடம் என்ற குறிப்பு காணப்படுகிறது. அது மட்டுமல்லாது பத்தாம் நூற்றாண்டிற்கு பின்னர் அகத்தியர், பன்னீராயிரம், பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த புட்பவிதி முதலான நூல்களிலும் சித்திரை முதல் மாதம் என்பது தெளிவுறப்படுத்தப்பட்டுள்ளது. சித்திரையின் மரபுகள். சித்திரை புத்தாண்டு பலவிதமான சம்பிரதாயங்களை கொண்டு காணப்படுகின்றது. புத்தாண்டு ஆரம்பிப்பதற்கு முதல் முதல் நாள் வீடு வாசலை சுத்தம் செய்து அலங்கரிப்பார் அலங்கரிப்பர். மா, பலா, வாழை முதலிய முக்கனிகளையும் வெற்றிலை, பாக்கு, நகைகள் முதலிய மங்களகர பொருட்களையும் வைத்த தட்டை வழிபாட்டு அறையில் வைத்து அதனை புத்தாண்டு அன்று காண்பது புனிதமாக கருதப்படுகிற கருதப்படுகின்ற மரபு உண்டு. காலையில் எழுந்து நீராடி புத்தாடை அணிந்து ஆலயம் சென்று வருவர். இனிப்பு பண்டங்களை பரிமாறிக் கொள்வர். பொங்கலிடுதல், கை விசேஷம் கை விசேஷம் பெறுதல், சுப நேரத்தில் புதிய தொழில்களை ஆரம்பித்தல், பெரியோரிடம் ஆசி பெறுதல் முதலானவை சிறப்பு நாளில் மேற்கொள்வர். வாழ்க்கையில் கசப்பும் இனிப்பும் கலந்து இருக்கும் என்பதன் அடையாளமாக வேப்பம்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி முதலானவற்றை உண்பது மரபாக காணப்படுகின்றது. சித்திரை புத்தாண்டின் சிறப்புகள். தமிழர்களின் பண்டிகை என்றாலே சிறப்புகள் நிறைந்தவையாகும். எனினும் சித்திரை புத்தாண்டு தனித்துவமானது ஆகும். சித்திரை மாதத்தில் பௌர்ணமி அன்று சித்திரை நட்சத்திரம் வருவதால் இம்மாதம் சித்திரை என அழைக்கப்பட்டது.
மேலும் சித்திரை வருட பிறப்பில் கைவிசேடம் கைவிசேடம் என்பது மறக்க முடியாத விடயமாக காணப்படுகின்றது. பெரியவர் அல்லது குடும்பத் தலைவரிடம் வெற்றிலையில் பணம் வைத்து அதன் மேல் நவதானியம், பாக்கு போன்ற போன்றவற்றை வைத்து இளை இளையவர்களுக்கு வழங்குவார்கள். அவர்களிடமிருந்து கைவசம் வாங்கினால் அந்த வருடம் முழுவதும் பணம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக அமையும் என்பது மரபாகும். சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டம். சித்திரை முதல் நாளில் வீட்டை சுத்தம் செய்து நுழைவாயில் படிக்கும் படிக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டு மாவிலை தோரணம் கட்டி மங்களம் சேர்ப்பர். மருந்து நீர் வைத்து குளித்து தெய்வ வேண்டல்களையும் வருடப்பிறப்பு அன்று மேற்கொள்வர். புத்தாடு புத்தாண்டு அன்று புது ஆடைகளை அணிவித்து கோவிலுக்கு சென்று வழிபாடுகளில் பங்கு பெறுவார்கள். சித்திரை புத்தாண்டு அன்று பானம், நீர், மோர், பருப்பு வடை போன்றவற்றை போன்றவற்றோடு வேப்பம்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி, பாயாசம் செய்து உறவினர்களுடன் உண்டு மகிழ்வர். முடிவுரை. இந்த சித்திரை புத்தாண்டில் இல ஐக்கியம், நல்லிலக்கணம், நல்லுறவு, இறை வழிபாடு, புரிந்துணர்வு, விருந்தோம்பல் போன்றவற்றை அறிந்து அதனை நம் வாழ்நாளில் கடைபிடித்து உயர்வோமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது கட்டுரை டாபிக் வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.